Sivathathuva Sivam சேனலில் சப்ஸ்கிரைபராக இருந்து எமது ஆன்மீக மற்றும் ஜோதிட வீடியோ பதிவுகளை தொடர்ந்து கண்டு வரக்கூடிய நண்பர்களுக்கும் நேரிலேயோ ஃபோன் மூலமாகவோ வாட்ஸ்அப் மெயில் போன்ற இன்ன பிற வழிகள் மூலமாக தங்களுக்கான ஜாதக பலனை முறையாக என்னிடம் பெற்றுக்கொண்ட நண்பர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவில் சிம்மராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம் சுருக்கமாக. சிம்மராசியை பொறுத்தளவுக்கு இந்த குரு பகவானுடைய பயிற்சி மிகுந்த முக்கியமான பயிற்சியாகும். தங்கள் ஈடுபடக்கூடிய தொழிலில், வியாபாரத்தில், சேவையில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டிய காலமாக இனி வரக்கூடிய காலம் இருக்கும். ஏனென்றால் சின்சியாரிட்டி, சீரியஸ்னஸ்க்கு பிளானட் குரு. அது உங்கள் ராசிக்கு தொழில் ராசியில் வருது. அந்த ராசி குருவுக்கு பாய் ராசி வேறு. ஸோ சுச்சுவேஷன்ஸ் கொஞ்சம் டைட்டாக கொஞ்சம் சிரமப்படுத்துகிற மாதிரியான சூழலை தொழிலில் ஏற்படுத்தி தருது. ஸோ எந்த ஒரு வேலையை எடுத்தாலும், அது சின்ன வேலையோ பெரிய வேலையோ, சுலபமான வேலையோ கஷ்டமான வேலையோ, எந்த வேலையை எடுத்தாலும் அதில் வந்து நீங்கள் சின்சியாரிட்டியும் சீரியஸ்னஸையும் காட்ட வேண்டியிருக்கும். இது சின்ன வேலை தானே, இது சுலபமான வேலை தானே அப்படின்னு சொல்லி நீங்கள் அசதியாகவோ அல்லது கவனக்குறைவாகவோ செய்துட்டிங்கன்னா அந்த சுலபமான வேலையோ ஒரு சின்ன தவறை ஏற்படுத்தி கொடுத்துரும், அல்லது ஒரு சின்ன வேலை ஒரு சின்ன தவறை ஏற்படுத்தி கொடுத்துரும். அந்த சின்ன தவறு ஒரு பெரிய தவறை நாளைக்கு வேலையில் ஏற்படுத்தி கொடுக்கும். நாளைக்கு நீங்கள் பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்கு, ஜாப் பொசிஷனை காப்பாற்றிக் கொள்றதுக்கு முயற்சி பண்ணாலோ அல்லது ஜாப் ப்ரொமோஷன் ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தாலோ இந்த இடத்துல நாளைக்கு அது இப்போ செய்யக்கூடிய தவறுகள் சிக்கலை உண்டாக்கும். ஸோ சின்ன வேலை சுலபமான வேலைன்னு சொல்லி நீங்கள் அசதியாக, அசால்ட்டாக அல்லது கவனக்குறைவாக செய்துட்டோம்னா அது ஒரு தவறை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த தவறு பெரிய தவறை வேலையில் ஏற்படுத்தலாம். அப்படி ஏற்படுத்தும் போது இப்போ இந்த நான் இருக்கக்கூடிய ஜாபை காப்பாற்றணும், இல்லை நான் இருக்கக்கூடிய ஜாப்லேருந்து அடுத்த பொசிஷனுக்கு நான் போகணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த தவறுகள் நாளைக்கு உங்களுக்கு அது இடைஞ்சலை உண்டாக்கும். ஸோ மிக கவனமாக தொழில் வியாபாரத்தில் சேவையில் இருக்க வேண்டிய காலம் சிம்மராசிக்காரர்களுக்கு. நான் சொன்னது போல் சின்ன வேலையோ பெரிய வேலையோ, சுலபமான வேலையோ கஷ்டமான வேலையோ, எதாக இருந்தாலும் அதில் நீங்கள் சின்சியாரிட்டியும் சீரியஸ்னஸோடு இருந்து செயல்பட வேண்டிய காலமாக இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த காலம் அமைகிறது. அடுத்ததாக சிம்மராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் சொந்த பந்தங்களிடம் ஒரு அறிவார்ந்த வார்த்தையை பேசுவது, ஒரு தெய்வீகமான வார்த்தையை பேசுவது, ஒரு அவர்களுக்கு ஏதாவது வாழ்க்கையில் முடிவெடுக்கும் ஒரு குழப்பம் வரும்போது நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் அவர்களுக்கு ஒரு முடிவெடுப்பதற்கு உதவி செய்யும். ஆக இந்த முறை உங்களுக்கு குடும்பத்தில் சொந்த பந்தங்களில் நீங்கள் பேசும் பேச்சுக்கு ஒரு மதிப்பும், அது ஒரு ஒற்றுமையையும், அல்லது ஒரு அது அறிவார்ந்த பேச்சாகவும், நல்ல யோசனை சொன்னாங்கப்பா அப்படின்னு சொல்கிறது மாதிரியான ஒரு அமைப்பை இந்த முறை ஏற்படுத்தி கொடுக்கும். இது ஒரு நல்ல விஷயம். ஆனால் அதில் இன்னொன்று அதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்றால், தங்கள் ராசிக்கு 10ஆம் ராசியில் பகை ராசியில் குரு பகவான் இருக்கக்கூடிய காரணத்தினால ஒருத்தருக்கு இந்த செயலை இந்த காலத்தோடு இந்த காலத்திற்குள் செய்து தருகின்றேன் என்று நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு கொஞ்சம் தவறி போகலாம். அதாவது செயல் சார்ந்த விஷயங்கள், இப்போ இந்த காலத்தோட இந்த காலத்துக்குள்ளே இந்த சமயத்துக்குள்ளே இந்த விஷயத்தை செஞ்சு தரேன் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் தவறி போகலாம். அதனால் அந்த மாதிரி வார்த்தைகள் பேசும்போது கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் ஒரு உறவுகளுக்குள்ள, சுற்றத்தார் சொந்த பந்தங்களுக்குள்ள ஒரு ஆறுதலான வார்த்தை சொல்வது, ஒரு அறிவார்ந்த வார்த்தை சொல்வது, ஒரு ஆலோசனை சொல்வது, ஒரு தெய்வீகமாக ஏதேனும் ஒரு விளக்கங்கள் கொடுப்பது, அது போன்ற விஷயங்கள் எல்லாம் நல்ல விதமாக இருக்கும். அது உறவுகளுக்கு பலம் கொடுக்கும். ஆனால் செயல் செய்து தரேன்னு சொல்லும்போது அது இந்த காலத்தில் இந்த இந்த நேரத்துக்குள்ளே இவ்வளோ இந்த மாதிரி செயல் செய்து தரேன் அப்படின்லாம் வாக்கு கொடுக்கும்போது ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா அது வாக்கு தவறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் குடும்பத்தினுடைய தனம், சொத்துக்கள் அல்லது சேமிப்புகள் இந்த முறை உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகலாம் குரு பகவானுடைய பார்வையினால். அதே போல் சிம்மராசிக்காரர்களுக்கு வீடு, வாசல், வீட்டுக்கான பொருள்கள், வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, வீடு கட்டுவது போன்ற விஷயங்கள் வரும்போது நீங்கள் மட்டுமே செயலில் அதில் ஈடுபட்டீங்கன்னா அந்த சமயத்தில் உங்களுக்கு தடங்கள் வரும். மற்ற உறவுகளோடு சேர்ந்து ஈடுபடும் போது அது நீங்களும் அதில் ஒரு பார்ட்டாக இருந்து செயல்படும் போது அப்போ அந்த தடங்கள் வராது. நீங்கள் மட்டுமே எடுத்து அதை செய்யும்போது அது தடங்கல்கள் கொடுக்கும். ஆனால் செய்து முடிச்சிருவீங்க, இருந்தாலும் உங்களை வருத்தி செய்து கொடுக்குற மாதிரி இருக்கும். வேண்டிய பந்தங்களை, சொந்த பந்தங்களை, வீட்டில் கூடியவங்களோட ஆலோசனையும் கேட்டுட்டு அந்த செயலில் ஈடுபடும் போது வீட்டுக்கு ஒரு பொருளை வாங்குறதோ, வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, வீட்டை கட்டணும், வீடு வாங்கணும், இந்த மாதிரியான சூழல் வரும்போது அது உங்களுக்கு உதவியாக இருக்கும். நீங்கள் மட்டுமே முடிவெடுத்து நீங்கள் மட்டுமே செயல்படுத்துகிற மாதிரியான விதத்தில் வீட்டில் நீங்கள் இந்த வீட்டை சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் நடந்து கொள்ளக்கூடாது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவது, வீட்டில் இருக்கக்கூடிய உறவுகளுக்கு ஏதாவது செய்து தருவது, இது போன்ற விஷயங்கள் வரும்போதெல்லாம் மற்றவங்களையும் கலந்து ஆலோசித்து செய்து தர வேண்டும். சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த முறை மன ஆறுதல் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. தெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய சிம்மராசியை சார்ந்த மாணவர்களுக்கு, கல்லூரி மாணவர்களுக்கு அவர்களுடைய படிப்பினுடைய பலம் இந்த முறை அதிகரிக்கும். அவர்கள் செயல் வடிவத்தில் அது அதிகரிக்காட்டியும் கூட அந்த நினைவாற்றலும் ஞாபக சக்தியும் அவர்களுக்கு அதிகரித்து கிடைக்கும். அது அது ரிசல்ட்டில் அவ்வளோ தூரம் வராட்டியும் கூட, இந்த தடவை அந்தளவுக்கு வராட்டியும் கூட, ஆனால் படித்தது வந்து பிற்காலத்தில் ஒரு காலத்தில் அது பயன் தரும். ஆனால் அந்த படிப்பு நமக்கு உபயோகப்படும். அடுத்ததாக சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் இந்த குரு பகவானுடைய பயிற்சியாகப்பட்டது. வண்டி வாகனங்கள் வாங்க நினைத்திருப்பவர்களுக்கு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்குரிய சில பலத்தை தரும். இருந்தாலும் அந்த வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு தொழிலை நம்பி, செய்யக்கூடிய தொழிலையோ வியாபாரத்திலையோ அதை மட்டும் நம்பி நம்ம அந்த வண்டி வாகனங்களை வாங்க வேண்டிய சூழல் வரும். அப்படி வாங்க வேண்டிய சூழல் வரும்போது தொழிலில் ஏதேனும் ஒரு சின்ன சலனம் ஏற்பட்டால் கூட நம்ம வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்த அந்த காலகட்டங்களில் கொஞ்சம் மாறுபாடுகள் வரும்.
காலத்தின் நீள அளவுகள், சுருக்க அளவுகள் மாறுபடும். நான் இந்த காலத்தில் ஒரு வண்டி வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன், ஆனால் தொழிலில் சில சலனங்கள் வரும்போது இந்த காலங்கள் மாறலாம். நம்ம தேர்ந்தெடுத்த வண்டி வாகனங்களுடைய இது மாறலாம். ஸோ இந்த மாதிரியான மாற்றங்கள் வரலாம். அதே போல் இந்த முறை சிம்மராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய தந்தை, தாய், சொந்த பந்தங்களுக்கு அவர்கள் ஏதேனும் வகையில் உதவி செய்வதற்குரிய வாய்ப்புகள் உண்டாகும். அந்த உதவிகள் சில சங்கடங்களை கொடுத்தாலும் கூட அது நியாயப்படி செய்திருக்கிறார், ஆனால் இந்த சமயத்தில் இவ்வளோதான் அவரால் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் சிம்மராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த குரு பகவானுடைய பயிற்சி போட்டியாளர்களை அவர்கள் ஈடுபடக்கூடிய தொழிலில், வியாபாரத்தில், சேவையில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய போட்டியாளர்களை சமாளிப்பதற்கு மிகுந்த அளவில் உதவி செய்வார் குரு பகவான். அதே போல் அந்த போட்டியாளர்களை சமாளிப்பதற்கு நாம் அந்த சின்சியாரிட்டியும் சீரியஸ்னஸையும் அந்த தொழிலில் காட்ட வேண்டி வரும். ஆனால் நமக்கு இப்போ நம்ம கொஞ்சம் சின்சியாரிட்டியும் சீரியஸ்னஸும் கொஞ்சம் காட்டாமல் போயிட்டால் அந்த தவறுகள் வந்தாலுமே கூட அது எதிரிகள் அதை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள், போட்டியாளர்கள் அதை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் வராது. அதற்கு குரு பகவான் உதவி செய்வார். நம்ம தொழிலையோ நம்ம வியாபாரத்திலையோ ஈடுபடும் போது சில தவறுகள் வருது, அது நம்மளுடைய பதவிகளுக்கையோ நம்மளோட தொழிலையோ வியாபாரத்தையோ சில பாதிப்பு கொடுத்தாலும் கூட அதை எதிரி போட்டியாளர் அதை பயன்படுத்தி கொள்ளாத மாதிரி குரு கொஞ்சம் பார்த்து காப்பாற்றுவார் உங்களுக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு. அதே போல் நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடியவங்களுக்கு, காயப்பட்டிருக்கக்கூடியவங்களுக்கு குரு பகவான் சிம்மராசிக்காரர்களுக்கு ஆறுதலை தருவார். கண்டக சனி இருப்பதால் அந்த ஆறுதல் குரு பகவான் தருவது என்பது கண்டக சனி நடந்துட்டு இருக்கிறனால அது சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய ஆறுதலாகும். அத்தோடு இந்த வம்பு வழக்குகளில் இருக்கக்கூடியவர்கள், அந்த பாதிப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாத்துக்குமே சில அந்த சமயத்துக்கு ஒரு தற்காலிக நிவாரணமாகப்பட்டது கிடைக்கும். நிரந்தர நிவாரணம் என்று சொல்ல முடியாது, ஒரு தற்காலிக நிவாரணமாகப்பட்டது இந்த காலகட்டங்களில் சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கலாம். அதே போல் சிம்மராசிக்காரர்களுக்கு சில ஒத்துழைப்புகள் கிடைக்கும். அது ஒரு நல்ல விதமாக, அதாவது இவங்க உதவி செய்வார்கள், இவர்கள் துணை நிற்பார்கள் என்று நம்பி இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் ஸ்லோவாக வந்து உதவி செய்வாங்க, கொஞ்சம் ஸ்லோவாக வந்து துணை நிற்பாங்க. ஆனால் துணை நிற்பாங்க, உதவி செய்வார்கள். முக்கியமாக சிம்மராசியை சார்ந்தவர்கள் கவனிக்க வேண்டியது, இன்னும் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, நோய்வாய்ப்படும் போது அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாது. நோய்வாய்ப்படக்கூடிய வாய்ப்புகள் வந்து ஒரு அறிகுறிகள் வந்தால், ஒரு வியாதிக்கான அறிகுறிகள் வந்தால் அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாது. ஏனென்றால் 10ஆம் வீட்டில் குரு பகவான் பயிராசியில் வருவதும், 7இல் கண்டகச்சனியில் சனி பகவான் இருப்பதும், காரணத்தினால கொஞ்சம் நோய்வாய்ப்படும் போதோ வியாதிகள் வரும்போதோ அதுக்கான அறிகுறிகள் வரும்போது நம்ம கவனமாக இருக்கணும். ஏதோ ஒரு வகையில் இந்த காலகட்டங்களில் சில மருந்துகள் எடுத்துக்கொண்டு அதனால் சில ஆரோக்கியத்துக்கு நிவாரணம் செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் வரலாம். பொருளாதார ரீதியாக சில பலம் உங்களுக்கு வந்தாலும் கூட வருமான ரீதியாக வரும்போது வருமானம் ஆரம்பத்தில் கொஞ்சம் குறைவாக வந்து பின்னாடி போக போக தான் அதிகமாகிற மாதிரி சூழல் வரும். அதாவது இல்லாத இடத்திலிருந்து தான் சுரக்குமே ஒழிய இருப்பதிலேயே மறுபடியும் சுரக்கக்கூடிய வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாக இருக்கும் இந்த காலகட்டங்களில் பணத்தை பொறுத்தளவுக்கு. ஸோ சிம்மராசிக்காரர்களுக்கு இதுவரை நம் குரு பெயர்ச்சி பலனை சுருக்கமாக பார்த்தோம். நன்றி, வணக்கம்.